பிரியமானவர்களே, ஒரு தூத்துக்குடி பக்கம் இருந்து நம்ம ப்ரேயருக்கு ஒரு குடும்பம் வரும். முதல்ல அவன் மனைவி வந்தாங்க. அந்த வீட்டுக்காரர் ரொம்ப கோபக்காரர். ஒரு அடி அடிச்சானா பொண்டாட்டி 10 நாளைக்கு எந்திரிக்க மாட்டான். அவங்களாம் போட்டுக்கு போகிறோம், கடலுக்கு போகிறோம். அதனால் வாய் திறந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் சொல்லாது. இப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த அம்மா ப்ரேயருக்கு வந்துச்சு. ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அப்புறம் ஒரு காலத்தில் இவனு நிம்மதி இல்லை மனசில். அதனால் தொடக்கத்தில் ஃப்ரண்ட்டில் ப்ரேயருக்கு வெளியில் இருந்தான். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்ட்ரன்ஸில் வந்தான். அப்புறம் உள்ளே வந்தான். அப்புறம் ஒரு கட்டத்தில் நானும் ஆண்டவருக்கு ஊழியம் பண்ணுறேனே அப்படின்னு சொல்லி தன்னை அர்ப்பணித்தான். அவன் சொல்லுவாங்க, ஊரில் திருவிழாவுக்கு அருவாளை எடுத்தான்னா ஒரு வெட்டு வெட்டாமல் அருவாளை கொண்டாந்து வீட்டில் வைக்க மாட்டான். கையில் அருவாளை எடுத்துறான்னா எல்லாரும் தெருவில் கதை பூட்டிடுவாங்க. அப்படிப்பட்ட கோபம் நிறைந்தவன் அவன். அப்போது நாங்கள் இறை வார்த்தை கொடுத்து விட்டு சவர் நாங்கள் ஜெபித்தோம். யாரெல்லாம் அந்த சொல்லுவாங்களே, தாத்தனுக்கு இந்த கோபம் இருந்தால் அப்பனுக்கு அந்த கோபம் வரும், அப்பனுக்கு இந்த கோபம் இருந்தால் பிள்ளைக்கு கோபம் வரும். இந்த ஜீன்ஸ் அம்மாவுக்கு இருந்துச்சுன்னா பிள்ளைக்கு வரும், பேத்திக்கு வரும்னு சொல்லுவாங்க. சகலத்தையும் இயேசு மாற்ற வல்லவர். ஹல்லேலூயா. அப்போது ஒரு டெஸ்ட்டுக்காக ஜீன்ஸு தூய ஆவியால் மாற்ற முடியும். Praise the Lord. அப்போ நாம் அனைவரும் ஜெபிப்போம் என்று சொல்லி ஜெபித்த போது அதில் இவனும் ஒருவனாக இருந்தான். தன்னையே ஒப்பு கொடுத்தாங்க. ஆண்டவரே, உங்கள் வல்லமை முன்பு நான் ஒன்றுமே கிடையாது ஆண்டவரே, நீர் என்னை நிரப்பும், நீர் என்னை தொடும் என்று சொல்லி டோட்டலாக சரண்டர் பண்ணான். உண்மையில் நான் ரொம்ப ரொம்ப வியந்தேன். அவன் ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க பிரியமான தூய ஆவியார் அவனுக்குள்ளே அசைவாட அசை அவனை நிரப்ப நிரப்ப அவனுடைய அந்த அந்த மிருகத்தனமான அந்த புத்தி, அந்த ஊனியல்பு அவனை விட்டே போய்விட்டது. கரங்களை தட்டி ஆண்டவரை மேம்படுத்துவோம்.